அற்புதமான அனுபவத்தை ஆனந்தமாக பகிர்ந்து கொள்ள உற்சாகமாக உங்களுக்கு முன்னாக நான் உங்கள் மஞ்சுநாத குருக்கள். நண்பர்களே, பல விதமான அனுபவங்களை உங்களுடன் பகிர்ந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். உங்களுடைய ஆதரவுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். இன்னைக்கு பார்க்கக்கூடிய அனுபவம் என்னன்னா, எல்லாருடைய வாழ்க்கையிலும் நடந்திருக்கும். கிட்டத்தட்ட நான் அது மாதிரி தான் சூஸ் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரே நிமிஷம். ஓரளவுக்கு இப்போ இந்த வெளிச்சம் இல்லாமல் இருக்கு. வழிபாடு சமயங்கள்ல நம்ம எதையெல்லாம் தவிர்க்கணும், எதையெல்லாம் மேற்கொள்ளலாம். சிம்பிளாக சொல்லணும்னா, dos and don'ts of during puja. அது பூஜை, ஆராதனை, வழிபாடு நாம் மேற்கொள்வதாக இருந்தாலும் சரி, நமக்காக இன்னொருத்தர் அந்த பூஜையை மேற்கொண்டாலும் சரி, நாம் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது என்கின்ற நிறைய தயக்கங்கள், நிறைய சந்தேகங்கள் நிறைய பேருக்கு இருக்கும். அதை பற்றிய விளக்கங்களை ஒரு ஓவரால் வியூ, ஜென்ரல் வியூ, எல்லாருக்கும் அறிமுகமான விஷயங்களாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு இந்த விஷயத்தை பற்றிய அவேர்னஸே இல்லாமல் கூட இருக்கலாம். எப்படியாக இருந்தாலும் அந்த dos and don'ts during puja, homa, வழிபாடு, ஆராதனை, எதுவாக இருந்தாலும் சரி, prayer time, during prayer time. முதல் டாபிக் என்னன்னா, பூஜைக்கு என்னென்ன தேவை, அதுக்கு என்ன முன்னேற்பாடுகள் என்பதை பற்றி ஒரு விளக்க உரை, ஒரு பூர்வாங்கம்னு சொல்லுவோம் இல்லையா, அதை நம்ம புரிந்து கொள்ளணும் முதல்ல. அப்படியான விஷயங்கள்ல முதல்ல நமக்கு பிரத்யேகமாக தேவைப்படுகிறது என்னன்னா, அத்தியாவசியம், தேவைன்னு கிடையாது. கிளென்லினஸ் is next to காட்லினஸ்ன்னு சொல்லுவாங்க. முதல்ல காட்லினஸ், நெக்ஸ்ட் கிளென்லினஸ் கிடையாது. Cleanliness is next to godliness. அப்போ காட்லினஸ் மேலே இருக்கு, நெக்ஸ்ட் டு கிளென்லினஸ். கிளென்லினஸ்ங்கிறது ஆதாரம், வேர் போல, ஃபவுண்டேஷன் போல, கடகால் போல இருக்கு. சுத்தமான இடங்கள்ல சுத்தமான பொருட்களை கொண்டு சுத்தமான எண்ணத்தினாலே தூய்மையான ஒரு நோக்கத்திற்காக செயல்படுவது, செய்வதுதான் பிரார்த்தனைகள். மேற்கொண்டு இந்த பிரார்த்தனை செய்யும் பொழுது, ஆராதனை செய்யும் போது, பூஜை செய்யும் போது என்னென்னலாம் செய்யலாம், எதெல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிறத பற்றி மேற்கொண்டு பார்ப்போம். அற்புதமான அனுபவங்களை அனுதினமும் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் மஞ்சுநாத குருக்கள். வாழ்க வளமுடன், இறை அருளுடன்.